தங்கம் விலை ஏற ஏற இந்த கொள்ளை கூட்டமும் ஜாஸ்தியாக போயிடுச்சு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இது வந்து மலேசியாவில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. இத்தனை பேர் இருக்கும்போது பாருங்கள் எப்படி வந்து கழுத்தில் இருக்க செயினை அறுத்துக்கிட்டு போகிறான். விரட்டிட்டு போகிறாங்க, அவனை பிடிச்சிட்டாங்களான்னு தெரியல. இது வந்து சிசிடிவியில் ரெக்கார்டான காட்சி. தங்கம் ஒரு லட்சம் ரூபாய் ஆக போகுது சவரனுக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் தங்க செயினெல்லாம் போட்டுக்கிட்டு வெளியில் போகாதீங்க. குழந்தைங்களுக்கும் தங்க செயினெல்லாம் போடாதீங்க. இதனால் பெண்கள் வந்து வெளியில் போகிறதுக்கு பயமாக இருக்குது. உயிருக்கே கூட ஆபத்தாக முடியலாம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பட்ட பகலில் இப்படி ஒரு கொள்ளை. நம்ம தமிழ்நாட்டில் தான் அப்படி கொள்ளை நடக்குதுன்னா மலேசியாவிலையும் கொள்ளை நடந்திருக்கு.